ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன எதுக்குடி இப்போ பாத்ரூம் வருதுன்னு சொல்லி அந்த அக்காட்ட போய் சொல்லி கூட்டிகிட்டு வந்த வெளியே?
ஏக்கா எல்லாம் ஒரு காரணமாக தான். நம்ம அங்கே நின்று பேசிகிட்டே இருந்தோன்னு வைங்களேன், காமாட்சி அக்கா காதில் விழுந்துரும். அப்புறம் நம்ம தெரியாமல் கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சது எப்படி நடக்கும்? அப்புறம் அவியலே போய் பார்த்துருவாவ. அதுக்காக அதாக்கா உங்களை வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அதுக்கு உனக்கு ஏதாச்சும் காரணம் சொல்லி கூட்டிகிட்டு வர வேண்டியதானே? என்ன ஒரு காரணமாக்கி அதை கூட்டிகிட்டு வந்தா?
ஏக்க மூஞ்சிக்க.
எது?
மூஞ்சிக்க மூஞ்சி. சில பேர் மூஞ்சியை பார்த்தா தான் கோர்த்துடணும் போல தோணும்.
தோணும் டீ, தோணும். என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தோணும். ஏன்னா நான் தானே இழுச்சவாயி.
சரி கோவப்படாதீங்க வசந்தி அக்கா. இப்போ எப்படி இவியலை வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுன்னு யோசிங்க.
என்கிட்ட கேட்டால் எனக்கெல்லாம் தெரியாது. அது அவிய பாடு, அவ மகா பாடு. எனக்கு தெரிஞ்சு பேசாமல் காமாட்சி அக்காட்ட சொல்லி கொடுத்துடலாமான்னு தான் தோணுது. அந்த பிள்ளையை பார்க்க பார்க்க எனக்கு கோவமாக வருது சின்ன பொண்ணு. ஆமாம் சின்ன பொண்ணு, இப்போயே காமாட்சி அக்காவுக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்க, ஏதாச்சும் சின்ன தப்பாக இருக்கும்போதே திருத்திடுவாவ. நம்ம பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்சதையும் அவியிட்ட சொல்லாமல் மறைச்சோம் அப்படின்னா அப்புறம் நாளை பின்ன அது பெரிய பஞ்சாயத்து ஆச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம தலையும் தான் சேர்ந்து உருளும்.
என்னட்டி உமா நீயும் இப்படி சொல்கிற? நம்ம தான் காமாட்சி அக்காவை அந்த பிள்ளைய பார்க்க விடாமல் கூட்டிகிட்டு போகணும் தானே நினச்சோம். இப்போ நீ இப்படி சொல்கிற?
அட ஆமாம் சின்ன பொண்ணு, உமா சொல்கிறதும் சரிதான். நானும் முதல்ல அந்த பிள்ளைய காமாட்சி அக்கா கண்ணில் படாமல் எப்படியாச்சும் இருக்க வச்சுட்டு காமாட்சி அக்கா வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் அந்த பிள்ளைய பார்த்து பேசுவோம் தான் நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த பிள்ளைய எப்படி நம்ம பார்த்துட்டோம், இப்போ சின்னதாக இருக்கும்போதே நம்ம சரி பண்ணலன்னு வச்சுக்கோ, நாளை பின்ன ஏதாச்சும் பெரிய பிரச்சனைனா காமாட்சி அக்காவால் தாங்கிக்கிட முடியாது டி. பேசாமல் இப்போயே சொல்கிறதா எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு தோணுது. நாளை பின்ன ஏதாச்சும் பிரச்சனைனா இப்படி சின்ன பொண்ணு உமா வசந்தின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் ஒருத்தியை கூட என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லி அந்த அக்கா சங்கடப்படக்கூடாது பார்த்தியா? அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஏக்கா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த காமாட்சி அக்காவை நம்பி சொல்ல முடியாதே. சொன்னால் நான் அந்த பிள்ளைய என்ன அடி அடிப்பாவுன்னு உங்களுக்கு தெரியும். அதாக்கா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
அடித்தா அடிக்கட்டும் டி, பெத்த வேலைக்கு இல்லாத உரிமையா? அவ என்ன அப்படியே அடிச்சிட போறாவ? ஏதோ ரேசா ரெண்டு தட்டு தட்டிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் புத்திமதியாச்சும் சொல்லட்டும். இப்படி காலேஜை கட்டடிச்சிட்டு சினிமாக்கா வந்து சுற்றியது இதெல்லாம் தப்பு இல்லையா சின்ன பொண்ணு? அந்த அக்கா பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அக்காவை அந்த அண்ணனும் படிக்க வைக்கிறாவ. இந்த பிள்ளை இப்படி காலேஜ் போகிறேன்னு ஊர் ஊராக சுற்றிட்டு திரிஞ்சா அது நல்லா வாட்டி இருக்கு. இப்போ நம்ம மட்டும் அந்த பிள்ளைக்கு உதவி பண்ணோன்னு வச்சுக்கோ, அப்புறம் நாளை பின்ன நம்ம மேலேயும் தான் பழி வந்து சேரும். அதுக்கு தான் சொல்கிறேன், பேசாமல் சொல்லி கொடுத்துருவோம். இல்லைன்னா காமாட்சி அக்காட்ட மெதுவாக சொல்லி புரிய வச்சு பிள்ளையை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எதுனாலும் கேட்டுக்கலாம்க்கா, இங்கே எதுவும் கேட்க வேணாம்னு சொல்லி பிள்ளையை வீட்டுக்காச்சும் கூட்டிகிட்டு போவோம். அதான் அப்படி நல்லது. இப்போ எதுவுமே தெரியாமல் இருந்தால் அப்புறம் நாளை பின்ன பெரிய பிரச்சனையாயிரும்.
என்னக்கா இப்படி சொல்லி குழப்புறிய? உள்ளே வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் தானே சொன்னீங்க, காமாட்சி அக்காவுக்கு தெரியாமல் பிள்ளைய வீட்டுக்கு எப்படியாச்சும் கூட்டிகிட்டு போயிடுவோம், இல்லை கூப்பிட்டு ஏதாச்சும் கேட்போம்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் இப்படி சொல்கிறிய?
சின்ன பொண்ணு, வசந்தி அக்கா சொல்கிறது சரிதான் சின்ன பொண்ணு. இதெல்லாம் நல்ல விஷயம் கிடையாது. பிள்ளை தெரியாமல் தப்பு செஞ்சால் நம்ம ஏதாச்சும் சொல்லி காப்பாற்றி விடலாம். அவள் தெரிஞ்சில்ல கட்டடிச்சிட்டு வந்திருக்கா. இதை நம்ம காப்பாற்றி விட்டோன்னு வச்சுக்கோ, அப்புறம் நாளை பின்ன நம்ம மேலேயும் பழி வரும். நம்ம மேலே பழி வர்றதை கூட விடு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் காமாட்சி அக்கா கண்டிப்பாக தாங்கிக்கிட மாட்டாவட்டி. சின்னதாக இருக்கும்போதே எதுனாலும் சொல்கிறதா நல்லது.
நீ அப்படி சொல்கிறியோ?
ஆமாம், சின்ன விஷயமா இருக்கும்போதே சொல்லிட்டோன்னு வச்சுக்கா, காமாட்சி அக்கா சின்னதுலேயே சரி பண்ணி என்ன ஏதுன்னு அவாட்டியும் விசாரிப்பாவ. நம்மளும் சேர்ந்து காமாட்சி அக்காவை அடிக்காமல் கூட என்ன ஏதுன்னு விசாரிக்க வச்சு ஏதாச்சும் ஒன்றுனா இது பண்ணிடலாம். இது பெருசாச்சுன்னா அப்புறம் காமாட்சி அக்கா பாவம் மனசு தாங்கிக்கிற மாட்டாவ.
சரி, இப்போ ரெண்டு பேரும் என்னதான் சொல்கிறிய? சொல்லுவோன்றீங்களா வேணான்றீங்களா?
சொல்லுவோம் தானே டி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா சொல்லிடலாம், பிரச்சனை இல்லை. அதை உள்ளேயே வச்சு சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்ல. இப்போ என்னையும் வெளியே கூட்டிகிட்டு வந்து இப்போ அந்த அக்காட்ட ஒரு காரணத்தை சொல்லி இதை தேவையில்லாத வேலை தானே.
இப்போ என்ன வெளியே வந்து உன் காலை தேஞ்சு போச்சு, வா உள்ளே போய் சொல்லுவோம். காமாட்சி அக்காட்ட மெதுவாக பக்குவமாக சொல்லி புரிய வச்சு பிள்ளைய இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு கேட்போம். இப்படி வந்து சுற்றியது நல்லா வாட்டி இருக்குது. அது ஏதோ தெரிஞ்ச பையன்தான் மாமா பையன்தான் கூட வச்சுக்கையா, இருந்தாலும் இப்படி வந்து சுற்றுறது நல்லா இல்லைல்ல. பெத்த வீட்டை சொல்லாமல் இப்படி வந்து சுற்றுனா நாளை பின்ன காணா எதுனா நம்ம காலேஜ் பேருக்கு பிள்ளைகள்னு இருப்போம். இவ வந்து இப்படி சுற்றி திரியுறது நமக்கு தெரியவா செய்யும் சொல்லு. அதுவும் காலம் கிடக்கிற கடையில் யாரை நம்ப முடியுது? எதை பார்த்தாலும் எந்த நியூஸை பார்த்தாலும் பக்கு பக்குன்னு பயமாக தானட்டி இருக்கு.
ஆமாக்கு, அதை நினச்சாதான் ஒரு நாளும் நியூஸ் வச்சு பார்க்க தோண மாட்டேங்குது. சரி விடுங்கக்கு, நம்ம போய் காமாட்சி அக்கா கிட்ட மெதுவாக சொல்லி பார்ப்போம்.
ஆமாம் வா போவோம்.
வா உமா, போய் அந்த அக்காட்ட சொல்லுவோம்.
ஆ வா சின்ன பொண்ணு போவோம். சின்ன பொண்ணு உள்ளே வச்சு சொல்லாண்டாம், காமாட்சி அக்கா வெளியில் நான் போய் கூட்டிகிட்டு வரேன். வெளியே வச்சு எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம். உள்ளே வச்சு சூட்டோட சூடாக சொன்னோன்னு வச்சுக்கையா அந்த அக்கா சும்மா இருக்காது. முன்னாடி ஓடி போய் பிள்ளைய அத்தனை பேத்துக்கு முன்னாடி அடித்தாலும் அடிச்சு போடும். அதனால் வெளியில் கூட்டிகிட்டு வந்து என்ன ஏதுன்னு பக்குவமாக சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பிள்ளைய நான் கூட்டிகிட்டு வரேன். சரியா? மொதல் போய் அந்த அக்கா கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி உமா, நீ சொல்கிறதும் சரிதான். உள்ளே வச்சு சொன்னோம்னா அந்த அக்கா சும்மா இருக்காது, போய் விட்டு டக்குன்னு அடிச்சு போடும் பிள்ளைய. அதனால நீ போய் அந்த அக்காவை கூட்டிகிட்டு வா. என்ன ஏது நம்ம மெதுவாக பேசிட்டு அப்புறம் போய் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஆ சரி. என்ன உமா உள்ளே உட்காந்து அழகாக படம் பார்த்துட்டு இருந்தேன், என்ன பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்துட்டா. என்ன பிரச்சனை உனக்கு? ஏக்கா வாங்கக்கா, வசந்தி அக்காவும் சின்ன பொண்ணும் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காவ. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கு. ஏட்டி எதுவாக இருந்தாலும் படம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம்ல. இப்படி காசை கட்டி உள்ளே போய் படம் பார்க்க முடியாமல் இருந்துட்டு வராளுகளே. நீங்கள் 3 பேர் போகும்போதே போகாதீங்க, படம் முடியவும் போகலாம் தானே சொன்னேன். எவா சொல்கிறத கேட்குறிய? இல்லை இன்டர்வலா அது என்னது பிரேக்கு டைமா என்னமோ ஒன்று விட்டுருந்தானே, அப்போ போய் கூட பார்த்துருக்கலாம்ல, பேசியிருக்கலாம்ல. எதுவாக இருந்தாலும் இப்போ வந்து பேசுகிறேன் பேசுகிறேன்னு எங்கடி இழுத்துட்டு வரிய? படத்தில் நல்ல முக்கியமான சீனு பார்த்துட்டு இருந்தேன், பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாளுவோ பாவிய.
ஏக்க, அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று கூட சொல்லணும். ஒழுங்கா வாங்கக்க. முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் சொல்கிறலட்டி, என்னன்னு சொன்னால் நானும் கேட்டுக்கிட்டே நடப்பேன்ல. அதை உங்கள்கிட்ட இங்கே வச்செல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் வாங்க, சின்ன பொண்ணு வசந்தி அக்காவும் இருக்கிறதுக்கு வாங்கன்னு சொல்கிறோம். என்னமோ போ. சரி வா போவோம். சின்ன பொண்ணு வந்துட்டா வட்டி.
ஆ வாங்கக்கு.
ஏட்டி என்ன பில்டப்பாக ரொம்ப பயங்கரமாக இருக்கு. எதுவாக இருந்தாலும் சொல்ல வேண்டியதானே உள்ள வச்சே. அதுக்கேன்டி படத்தை பார்க்கறத எடுத்து விட்டு இப்படி கூட்டிகிட்டு வரியே? காமாட்சிக்கு மனசை நல்லா திடப்படுத்திக்கிங்கக்கு.
நாலு முடி.
என்ன டீ?
என்ன பேசுது உங்களுக்கு? கொஞ்ச நேரம் சும்மா நிற்க முடியாதா?
ஏட்டி என்ன, அவிய பிள்ளைய பற்றி சொல்ல போகிறோம். அவிய மனசை தடப்படுத்திக்கிட்டா தானே சொல்ல முடியும். அப்புறம் நம்ம பிள்ளை இப்படி நமக்கு தெரியாமல் ஊர் சுற்றிட்டு திரியுதே, இப்படி தருதலையாக சுற்றுதேன்னு அவியலுக்கு தெரிஞ்சால் மனசு உடஞ்சில போயிடுவாவ. அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
உங்கள் கரிசனைக்கு ரொம்ப நன்றி. வாயை மூடிக்கிட்டு நில்லுங்க.
ஏமா வசந்தி, எதுக்கு அப்படி சொல்லியா? ஏன்றது கேட்காதியேக்கா, எது வந்தாலும் அவட்டே கேட்டுக்கங்க. என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியேன். ஆனால் அதுக்காக நீங்கள் கோவப்படவோ இல்லை டென்ஷன் ஆகவோ கூடாது, சரியா?
ஏட்டி என்னன்னு சொல்லுங்க டி. நீங்கள் கொடுக்குற பில்டப்பெல்லாம் பார்த்தா தான் என் மனசு படபடான்னு அடிச்சுக்குது.
ஏக்கு நான் இப்போயே சொல்லிட்டேன், சொல்கிறது பெருசு இல்லை, கோவப்பட மாட்டேன்னு சொல்லுங்க, அப்படி தான் சொல்லுவேன்.
சரி அம்மா, கோவப்பட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏக்க உங்களுக்கு தலை சுத்து மயக்கம் ஏதாச்சும் வருமாக்கு அதிர்ச்சியான விஷயம் கேட்டா?
நாலு முடி.
ஏன்டி சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க? இதெல்லாம் கேட்டு வச்சுக்கிறது நல்லதானே. அப்புறம் மயக்கம் கேட்க வந்துருச்சுன்னா போய் தண்ணி கிண்ணி மோந்துட்டு வர்றது கரெக்டாக இருக்கும்ல.
நாலு முடி சும்மா இருங்க சொல்லிட்டேன்.
சரி சரி நீ சொல்லு.
காமாட்சிக்கு
ம்.
அது வந்து என்னன்னா, நம்ம சத்தியா இருக்கால்ல.
ஏன் சின்ன பொண்ணு திடீர்னு சத்யா பற்றி பேசுகிற? அவ தான் காலேஜ் போயிட்டாளே.
ஏக்க அது வந்து எப்படிக்க உங்ககிட்ட நான் சொல்றது?
வாயால தான் சின்ன பொண்ணு.
நாலு முடி பாப்கார்ன் ஜாரில் போட்டு முக்கி வச்சிரும் பார்த்துக்கங்க. வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியாதோ?
ஆ சரி சரி சரி, இதுக்கு மேலே நான் வாயை திறக்க முடியாது சின்ன பொண்ணு, நீ சொல்லு. சின்ன பொண்ணு எது முக்கியமான விஷயமாமா? எதுவாக இருந்தாலும் சொல்லு. நீ சத்யா பற்றி இப்போ பேசுறதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு?
எக்க நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. சத்யா இன்னைக்கு காலேஜ் போகலை.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? காலேஜ் போகலன்னா அப்பாவே எங்க போயிருக்கா?
எக்க நம்ம சத்யா இன்னைக்கு காலேஜ் போகலை, இங்கே தான் படம் பார்க்க வந்திருக்கா.
என்ன சின்ன பொண்ணு விளையாண்டுக்கிட்டு கிடக்கா? என் பிள்ளை காலையில் நான் தானே காலேஜ் கிளப்பி அனுப்புனேன். அந்த சாப்பாட்டு பையெல்லாம் எடுத்துக்கிட்டு தானே போனேன். அப்புறம் எப்படி அவ போகல நீ சொல்லுவா?
எக்க உண்மையை தக்க சொல்லியேன், நம்ம சத்யா இன்னைக்கு காலேஜ் போகலக்க.
சின்ன பொண்ணு எனக்கு மயக்கமாக வருது சின்ன பொண்ணு, என்னாச்சு ஏதாச்சுன்னு உண்மையை சொல்லுமா.
எக்க நீங்கள் மயக்கம் போகிற அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது, இருந்தாலும் சொல்லியேன், நம்ம சத்யா இப்போ இங்கே தான் இருக்கா, படம் பார்த்துட்டு கிடக்கா.
ஏக்கா என்னக்கா மயக்கம் வருதோ? மயக்கம் வருது மயக்கம் நின்றுட்டே இருக்கீங்களேக்கா, கீழே விழுகாம.
நாலு முடி.
என்ன டீ? எம்மா இடி விழுவா, என்னை இப்படி சமுட்டி தள்ளிட்டாளே.
போங்க அந்த ஆளை. முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது இடக்க இடக்க காமெடி பண்ணிக்கிட்டு.
எங்க சின்ன பொண்ணு இருக்காவா? எங்க இருக்கா? எங்க பார்த்த நீ அவளா?
எக்க கோவப்படாமல் கேளுங்க. சத்யா இங்கே தான் படம் பார்த்துட்டு கிடக்கா. எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பேசிக்கலாம். பிள்ளைய முத பொறுமையாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற வழியை பார்ப்போம்.
எம்மா என் பேரை கிடக்க வந்திருக்காளே. இவளை நம்பி நான் என்னென்னமோ கனவு கண்டு வச்சிருக்கேன். இப்படி என் பேரை கெடுத்து விட்டாளவ.
எக்க இப்போ நீங்கள் இப்படிலாம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பேசிக்கலாம். நீங்கள் இங்கே எதுவும் சொல்லாதீங்க, சத்தம் போடாதீங்க. இங்கே அவ்வளோ பேரும் படம் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் வாட்டுக்கு ஏதாச்சும் சின்னதாக சத்தம் போட்டாலும் அம்புட்டு பேரும் நம்மளை தான் பார்ப்பாவ. அதனால் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, பிள்ளைய மட்டும் போய் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம்.
ஆமாம், அவியலை மட்டும்தான் அடிக்கக்கூடாது, சவுண்டு போடக்கூடாதுன்னு சொல்லுவா. நம்மளை மட்டும் இப்படி முதுக முறிச்சி வச்சிருக்கா. எங்க சின்ன பொண்ணு அவ இருக்கா? வா போவோம்.
ஏக்கா நம்ம இருந்த ரூமில் தான் இருக்கா, போங்க நானும் வாரேன்.
சின்ன பொண்ணு நான் போய் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் வந்து கூப்பிட வேண்டாம். எப்படியும் காமாஜாக்காவும் கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக கோவத்தில் அடிக்க தான் செய்வாவ. அடிக்காம அவளை கொஞ்சம் செய்யணும். இன்னைக்கு வர்ற கோவத்துக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஏக்கா அதுக்கு தான் சொல்லியேன், எப்படி உங்களால் கோவத்தெல்லாம் நிறுத்த முடியாது. நீங்கள் இருந்துக்கங்க, நான் போய் பிள்ளைய கூட்டிகிட்டு வரேன். இல்லை உமா, அது சரிப்பட்டு வராது, நான் தான் வந்து கூப்பிட்டேன் அவளை. ஏக்கா சொல்கிறத கேளுங்கக்கா. கோவத்தில் நீங்கள் வாட்டுக்கு அத்தனை பேத்துக்கு முன்னாடியும் பிள்ளைய அடிச்சு போட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? பொம்பளை பிள்ளைக்கா. பொம்பளை பிள்ளைனா அடிக்கக்கூடாதுன்னா இருக்கு. எவ்வளோ தைரியமாக என்கிட்ட சொல்லாம கொள்ளாம படத்துக்கு வந்திருக்கா பாரு. அது காலையில் அவ போட்ட நாடகம் என்ன, ஆட்டம் என்ன. இன்னைக்கு காலையில் ஒரு படியாக தான் துள்ளிக்கிட்டு தெரிஞ்சா. அப்பயே நான் கணக்கு போட்டிருக்கணும். சரி நம்ம பிள்ளை சந்தோஷமா திரியாலே நானும் விட்டுட்டேன். பார்த்தா அந்த மாடு காலேஜை கட்டடிச்சிட்டு படம் பார்க்க வர்றதுக்காக தான் அந்த ஆட்டம் ஆடிட்டு வந்திருக்கு. அதுவும் காலங்காத்தால எந்திரிச்சு உண்மையிலேயே காலேஜ் போகிற பிள்ளைகள கூட அப்படி பேசாது. எம்மா சமைச்சிட்டேலாம் நேராச்சு நேராச்சுன்னு கத்திக்கிட்டு பறந்துக்கிட்டு வந்தா. இங்கே வந்து பார்த்தா படம் பார்த்துட்டு உட்காந்துருக்காளாம். எனக்கு ஆத்திரமா வருது உமா. ஏக்கா விடுங்கக்கா, எதுவாக இருந்தாலும் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து தனியாக பேசிக்கலாம். முடியாது உமா, என்னால் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கவே முடியாது. நீ இரு, நான் போய் அவளை கூப்பிட்டுக்கிறேன். ஏக்கா நில்லுங்கக்கா. விடு உமா, இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணி முடியேன்.
ஏக்கா ஏக்கா நில்லுங்க அக்கா, இது வேற குறுக்க.
ஏய் அம்மா, இவாள மனுஷியா ஏற்கனவே அடிச்சு பொழந்துக்கிட்டு இப்போ தூக்கிக்கிட்டு எரியறாளே.
ஏக்கா நில்லுங்க அக்கா.
என்ன சின்ன பொண்ணு நீயும் நில்லு நில்லுங்கிற? இதுக்கு மேலே எப்படி ஒரு மனுஷி பொறுமையாக இருக்க முடியும்னு சொல்லு. காலேஜுக்கு பிள்ளை போயிருக்கேன் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இங்கே பார்த்தா சினிமா தேட்டரில் இருக்கா. இப்படிலாம் இருந்தால் நான் என்ன செட் பண்ண செய்ய முடியும்?
ஏக்கா எதுவாக இருந்தாலும் பிள்ளைகிட்ட கேட்டால் தான் உண்மை தெரியும். நம்மளா ஒன்றும் யோசிக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அந்த பிள்ளை கேட்டு முடிவு பண்ணிக்குவோம். நீங்கள் பாட்டுக்கு எதையாச்சும் ஒன்றும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். ஒருவேளை அவங்கக்கிட்ட எப்பயாச்சும் சொன்னாலா, இப்படி தேட்டருக்கு போகிறேம்மா, இத்தனாம் தேதி இல்லை இந்த கிழமையில போகிறேம்மா, தேட்டருக்கு எதுக்கும் போகிறேன், சினிமாவுக்கு போகிறேன்னு ஏதாச்சும் சொன்னாலா? நீங்கள் எதுவும் மறந்துட்டீங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், யோசிங்க. அதை விட்டுப்புட்டு நீங்கள் பாட்டுக்கு பிள்ளைய மொதல் போய் அடிக்கிற அடிக்க நிற்காதீங்க.
சின்ன பொண்ணு அப்படிலாம் என்கிட்ட எதுவுமே சொல்லலை. சொன்னா நான் எதுக்கு இப்படி நிற்கேன்? இப்படி சரி பிள்ளை நம்மகிட்ட சொல்லிட்டு தானே வந்திருக்கு, நான் மட்டும் இருக்க மாட்டேனா? இன்னொன்று இப்படி சினிமா தேட்டரு அது இதுக்கெல்லாம் போகணுன்னா தான் நாங்கள் கூட்டிகிட்டு போவோமே. இப்படியே ஒத்தையில வந்து பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கா என்ன?
ஏக்கா இருங்கக்கா, இந்த காலத்து பிள்ளையில நீங்கள் பாட்டுக்கு எடுத்து எங்கள் வந்து என்ன பேச முடியாது. எதையும் எதுவாக இருந்தாலும் அவியலுக்கு புரிகிற மாதிரி பக்குவமாக சொல்லி புரிய வச்சா தான் அதுகளுக்கு புரியும். சும்மா போகவும் எப்போ பார்த்தாலும் கையை பொசுக்கு பொசுக்கு நீட்டாதீங்க அக்கா, அது நல்லா இருக்காது.
ஆமாம், இவிய கலெக்டரு, இவிய மட்டும் கை நீட்டலாம். சரி இப்போ நான் என்ன பண்ணணும் அதை நீ சொல்லு.
ஏக்கா நீங்கள் இங்கே நில்லுங்க, உமா போவா, பிள்ளைய கூட்டிகிட்டு வருவா. சும்மா நீங்கள் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று முடிவெடுத்து தெரியாதீங்க அக்கா.
சரி நான் நிற்கிறேன். உமா நீ போய் கூட்டிகிட்டு வா. சரிக்கா, நீங்கள் இங்கே நில்லுங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன். ம், இன்னைக்கு வரட்டு, அப்புறம் தானே இருக்கு அவளுக்கு.